எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது தன்னுடைய சொந்த லக்னமான ரிஷப லக்னத்திற்கு சுக்கிரனால் ஏற்படுத்தக்கூடிய மாளவிய யோகம் எந்த அளவுக்கு நன்மைகளை செய்கிறது அல்லது அதனுடைய சாதக பாதகங்கள் என்ன என்பதை நாம் விளக்கமாக பார்க்கலாம். ரிஷப லக்னத்திற்கு ஒரு லக்னாதிபதி ஆகிறார். அதே சமயம் ருண ரோக சத்துருஸ்தானாதிபதி, அதாவது ஆறுக்கு உடையவராகவும் சுக்கிரன் வருகிறார். சூரியன் சந்திரனை தவிர நவக்கிரகங்களில் மீதி உள்ள பஞ்சமகா புருஷர்கள் என்று சொல்லுகிறோம் அல்லவா, அவர்கள் ராகு கேதுக்களை விட்டுவிடுங்க. அந்த 5 பேர் பஞ்சமகா புருஷர்கள் 2 லக்னத்திற்கு சொந்தக்காரர்களாக வருவார்கள். அவர்களுடைய திசை ஒரு பகுதி ஒரு மாதிரியான பலனையும் இன்னொரு பகுதி இன்னொரு மாதிரியான பலன்களை தரும் என்பது ஜோதிடத்தில் நிபுணத்துவம் பெற்ற அனைவரும் அறிந்ததே. அந்த வகையில் ரிஷப லக்னத்திற்கு லக்னாதிபதியும் சுக்கிரனே, கெடுபலன்களை செய்யக்கூடிய 6ஆம் இடத்துக்கும் இவரே காரணமாக வருகிறார். அவ்வாறாக இருக்கும்போது தன் சொந்த லக்னத்திற்கு ஆட்சி உச்சம் அடையும் போது மாபெரும் நன்மைகளை செய்கிறார் சுக்கிரன் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இது அனைவரும் அறிந்ததே. இன்னும் ஒரு நிலையாக திரிகோண வீடுகளுக்கும் கேந்திர வீடுகளுக்கும், அதாவது திரிகோணம் என்று சொல்லக்கூடிய 1, 5, 9, அதில் 1 லக்னமும் சேர்கிறது. கேந்திர வீடுகள் என்று சொல்லக்கூடிய 1, 4, 7, 10, இதில் ஒன்றும் இணைகிறது. ஆகவே திரிகோண வீடுகளுக்கு பொதுவானதும் கேந்திர வீடுகளுக்கு பொதுவானதுமான அந்த லக்னத்தில் சுக்கிரன் இணையும் போது மிகப்பெரிய நன்மைகளை அவர் செய்யாமல் இருப்பதில்லை. அந்த யோக அமைப்பை உருவாக்கிய சுக்கிரனானவர் இளம் வயதில் வரக்கூடாது. பொதுவாகவே மாளவிய யோகமாக இருக்கட்டும் அல்லது சுக்கிரன் வேறு நிலைகளில் சுபத்துவம் பெற்று திசை நடத்துவதாக இருக்கட்டும், இளம் வயத்தில் வரக்கூடாது என்பது ஒரு குறிப்பிடத்தக்க விஷயம். குட்டி சுக்கிரன் குடியை கெடுக்கும் என்பதன் அடிப்படையில் அது நன்மைகளை செய்வதில்லை. ஆகவே இந்த ரிஷப லக்னத்திற்கு லக்ன பாவத்தில் ஆட்சி பலம் பெற்று திசையை நடத்தக்கூடிய சுக்கிரனானவர் இளம் வயதில் வராமல் 30 வயது, 25 அல்லது 30 வயதிற்கு மேல் மத்தியம வயது என்று சொல்லக்கூடிய அந்த பிராயத்தில் திசை நடத்தினால் வேலையில் தொழிலில் நல்ல வருமானம், அதிகப்படியான பணப்புழக்கம், அழகான மனம் ஒத்த இணைப்பிரியாத ஒரு வாழ்க்கை துணை, தன்னை கவனமாகவும் குடும்பத்தின் மீது அக்கறை கொண்ட ஒரு வாழ்க்கை துணை அமையப்பெறுகிறார். அதுபோல் நல்ல வீடு, சொகுசான வாகனம், அல்ல அல்ல குறையாத செல்வம், அந்த செல்வத்தின் வாயிலாக நிலங்கள், அசையா சொத்துகள் என்று சொல்லக்கூடிய நிலங்களை வாங்கி குவிப்பது, வீட்டு மனைகளை வாங்கி குவிப்பது, தங்க ஆபரணங்கள், அதற்கும் மேலாக வைர வைடூரியங்கள், இவைகளெல்லாம் தனதாக்கி கொள்வது என்ற நிலையெல்லாம் இந்த அமைப்பு கண்டிப்பாக ரிஷபலக்னத்திற்கு தந்தே தீரும்.
அன்பான மனைவி, இவைகளால் ஒரு ஆனந்தமான வாழ்க்கை, ஒரு நிம்மதியான வாழ்க்கை என்பதையெல்லாம் சுக்கிரன் ரிஷபலக்னத்திற்கு கண்டிப்பாக தருகிறார். ஆனால் அவரே ஆறுக்குடையவராகவும் வருகிறார். அந்த வகையில் 20 ஆண்டு கால சுக்கிரனுடைய திசையில் 10 ஆண்டு காலம் லக்னாதிபதியாக செயல்படுகிறார் என்று சொன்னால் அடுத்த 10 ஆண்டு காலம் கண்டிப்பாக ஆறாம் இடத்த அதிபதியாக செயல்பட்டாக வேண்டும். யோக அமைப்பு என்பது ஒரு நிலைதான். ஆனால் அவர்களுடைய அடிப்படை விதி 2 வீடுகளை கொண்ட ஒரு கோள், அந்த 2 வீடுகளில் எந்த வீடு மூலத்திரிகோண வீடாக வருகிறதோ அந்த வீட்டின் வேலையை முதலில் செய்கிறார். அடுத்தபடியாக இன்னொரு வீட்டினுடைய வேலையை செய்கிறார். அந்த வகையில் துலாம் இவருடைய சுக்கிரனுடைய மூலத்திரிகோண வீடு என்பதன் அடிப்படையில் முதல் 10 ஆண்டு காலம் ஆறாம் இடத்து வேலையை தான் செய்வார். சிலர் நினைப்பார்கள், தனித்து சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார் ரிஷப லக்னத்திற்கு, சுக்கிர திசை நடக்கிறது, ஆனால் தரித்திரம் இருக்கிறது, எந்த நன்மையும் இல்லை. ஏனால் முதல் 10 ஆண்டு காலம் ஒரு ஆறாம் இடத்து வேலை செய்வார். கடன், நோய், எதிரி என்பதனுடைய வேலையை செய்வார். அதையும் சில நேரங்களில் நாம் சொல்லுவோம், 6 மற்றும் 8 கூடியவர்கள் வலுப்பெறக்கூடாது, கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்ற தத்துவமெல்லாம் நம் ஜோதிடத்தில் இருக்கிறது இல்லையா? அந்த அடிப்படையில் 6 கூடியவன் லக்னாதிபதியாகவே இருந்தாலும் நேர் வலு பெறவே கூடாது, அவர் இயற்கை சுபராக இருந்தாலும் இதே விதிதான் என்பதன் அடிப்படையில் 6 கூடியவன் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். அப்போ அந்த 6 கூடிய வேலைகளை வலுவாக செய்வார் அல்லவா? அப்போ கடன், வலுவான கடன், அதை அடைக்க முடியாத சூழ்நிலை, ஒரு தீர்க்க முடியாத அல்லது நீண்ட நாள் நோயில் மாட்டி அகப்படுவது, அதுபோல் ஏதோ ஒரு நிலையில் நன்மை செய்ய போனோமோ அல்லது நம்முடைய வேலைகளுக்காக போனோமோ ஒரு எதிரியை சம்பாதித்து அந்த எதிரியின் மூலியமாக, அது அந்த எதிரி வலுவான எதிரியாக இருப்பார், அந்த வலுவான எதிரியின் மூலியமாக மிகப்பெரிய கெடுபலன்களை, நிம்மதி இல்லாத நிலைமைகளை நாம் அனுபவித்து தீர வேண்டும் என்பது அந்த ஆறுக்குடையவன் வலுப்பெற்றிருந்தால் ஏற்படக்கூடிய பொதுவான பலன்கள். அந்த வகையில் ரிஷப லக்னத்திற்கு அவர் லக்னாதிபதியாக இருந்தாலும் ஆறுக்குடையவன் என்ற தத்துவத்தின் அடிப்படையில் அவர் வலுப்பெற்றிருக்கிறார் என்பதனுடைய அடிப்படையில் முதல் 10 ஆண்டு காலம் மிகப்பெரிய கெடுபலன்கள் இருக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. அடுத்தபடியாக இரண்டாம் பத்தாண்டு, முதல் பத்தாண்டு இப்படி போய் ஆறாம் இடத்து வேலையை செய்து கொண்டிருப்பார். இரண்டாம் பத்தாண்டு என்பதுதான் லக்னாதிபதியாக அவர் செயல்படுவார். அப்பொழுதுதான் அந்த யோகத்தின் அமைப்பை அவர் செய்கிறார் அந்த இடத்தில். அப்பொழுது இந்த நிலைகளில், அதாவது லக்னாதிபதியாகவும் ஆறுக்குடையவராகவும் வரும்போது, லக்னாதிபதியாக இருந்தால் என்ன நன்மைகளை செய்கிறார் என்பதை நாம் சொன்னோம். ஆறாம் இடத்து அதிபதியாக இருந்து செய்யும்போது என்ன நன்மைகளை செய்கிறார், அதாவது எது மாதிரியான அசுப பலன்களை செய்கிறார் என்பதையும் நாம் பார்த்துட்டோம். அப்போது இந்த இரண்டாம் கெட்டான் தனத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் நன்மை செய்ய வேண்டும் என்று சொன்னால் அந்த லக்னபாவத்தில் இணைகிறார் என்று சொன்னோம் அல்லவா, லக்னபாவத்தில் ஆட்சி பலம் பெற்று அமர்கிறார் என்று சொன்னோம் அல்லவா, அங்கனம் அந்த இடத்தில் இவருடைய நண்பர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் சனி, ராகு, புதன் இல்லைங்களா? அப்போது அப்போ நண்பரோடு இணைவது நன்மைகளை செய்கிறது என்ற விதி இருக்கு இல்லைங்களா? அப்போது சனியோடு சேர்ந்தால் அந்த யோகம் பங்கமாகிவிடும். அப்போ அதை விட்டுறணும். ராகுவோடு சேர்ந்தால் கிரகண தோஷமாகி அந்த மாளவிய யோகம் ஆகன் பங்கமாகிவிடும். அப்போ அதுவும் சரியில்லை. ஆக மொத்தத்தில் இவருடைய நண்பர்கள் வரிசையில் புதனோடு இணைவது மிகப்பெரிய நன்மைகளை செய்கிறது. அந்த ஆறாம் இடத்து கெடுபலன்களை கண்டிப்பாக அந்த இணைவு குறைத்து மாளவிய யோகத்தினுடைய முழு பலனையும் அந்த ரிஷபலக்னக்காரர் அனுபவிக்க இது வழி செய்கிறது. சரி, புதனோடு சேர்ந்தால் மட்டுமா என்று சொன்னால் அவருடைய அடுத்து பகைவர்கள் என்றே சொன்னாலும் கூட சந்திரன் ஓரளவிற்கு இவரோடு நட்பு பாராட்டக்கூடிய ஒரு கிரகம்தான். இருவரும் நிறமும் வெண்மை என்ற தத்துவத்தின் அடிப்படையில் ஒரு சில நிலைகளில் நல்ல ஆதிபத்தியத்தை பெற்ற சந்திரன் அல்லது பௌர்ணமி என்ற நிலையை எட்டிய சந்திரன் அல்லது வளர்பிறை பஞ்சமி திதியை தாண்டிய சந்திரன் இவரோடு இணையும் போது அந்த யோகம் மேலும் வலுப்படுகிறது என்பதை காட்டிலும் அந்த ஆறாம் இடத்து வேலையை அவர் செய்யாமல் சுபத்துவப்படுத்துகிறது என்பதை நாம் இங்கே உற்று நோக்க வேண்டும். அந்த வகையில் தனித்து ரிஷப லக்னத்திற்கு லக்னத்தில் சுக்கிரன் ஆட்சி பலம் பெறுவதை காட்டிலும், அப்படி பெற்றால் அது ஒரு பகுதி நன்மையும் ஒரு பகுதி தீமையும் செய்கிறது என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் அதே அமர்வு அந்த ஆட்சி பலம் பெற்று ரிஷப லக்னத்தில் அமர்ந்த சுக்கிரனோடு புதன், முதல் தரமாக புதன், இரண்டாம் தரமாக சந்திரன், இவர்கள் எவரேனும் ஒருவர் இணைந்து அந்த அமைப்பு இருக்கும்போது கண்டிப்பாக ஆறாம் இடத்து கெடுபலன்களை முழுமையாக செய்வதில்லை என்ற விவாதத்துக்குள் நாம் செல்ல வேண்டாம். ஓரளவிற்கு கெடுபலன்களை செய்யாமல் இருக்கிறார் அல்லது கிட்டத்தட்ட ஒரு 60% செய்யாமல் இருக்கிறார் என்று கூட எடுத்துக்கொள்ளலாம் இல்லைங்களா? ஆகவே இதே அமைப்பு இப்போ ஆறாம் இடத்து அதிபதி வலு பெறக்கூடாது, வலு பெற்றிருந்தால் பங்கப்பட வேண்டும் என்று சொல்லுகிறோம். ராகு கேது இவரோடு இணைந்து பங்கப்பட வேண்டும் என்று அந்த தத்துவத்தை எடுத்துக்கொண்டால் உண்மைதான், ஆறாம் இடத்து வேலையை அவர் செய்ய மாட்டார். ஆனால் இந்த யோகம் பங்கமாகிவிடும். ஸோ இந்த இவ்வளவு சிக்கலான ஒரு அமைப்பில் ரிஷபத்தில் ஆட்சி பலம் பெற்று புதன் சந்திரன் இவர்களோடு மட்டும் இணைந்து ஒரு 30 வயதிற்கு மேல் அந்த திசையை நடத்துகிறார் என்று சொன்னால் அந்த மாளவ யோகத்தினுடைய முழு பலனையும் அந்த ரிஷபலக்னக்காரர்கள் பெறுகிறார்கள். அதுவும் தன்னுடைய சொந்த லக்னம் என்று சொல்லும்போது வாஞ்சையோடு முழு மனதோடு சுக்கிரன் அந்த நன்மைகளை செய்கிறார். அவர்களை ஒரு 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 நிம்மதியான ஒரு ஆனந்தமான ஒரு வாழ்க்கையை அவர் கண்டிப்பாக தருகிறார். இது இந்த ரிஷப லக்னத்திற்கு சுக்கிரன் ஏற்படுத்தக்கூடிய மாளவிய யோகத்தினுடைய சாதக பாதங்கள் மற்றும் நுணுக்கமான விஷயங்களை நம்ம பார்த்துருக்குறோம். நன்றி.